கடந்த இரண்டு வாரங்களா பாத்தீங்கன்னா, சென்னை ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களுடைய அ நிரந்தர பணி வந்து செஞ்சு கொடுக்கும்படி வந்து பணியிடம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இதுல ராத்திரி ராத்திரியோட ராத்திரியா வந்து நிறைய பேர் கைது செஞ்சாங்க. நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா, நேத்தை காலையில திடீர்னு சொல்லி அப்படியே வந்து ஒரு டோட்டலா வந்து அப்படியே தலைகீழா மாத்தி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. எல்லாமே சமாதானம் ஆயிடுச்சு. அவர் வந்து நம்மளோட முதலமைச்சர் வந்து எல்லாமே நான் பண்ணித்தரேன், நல்லது நல்ல திட்டங்கள் எல்லாமே பண்ணித்தரேன், உங்களோட பசங்களுக்கு படிக்கிறதுக்கு எஜுகேஷன் லோன் இந்த மாதிரி எல்லாமே பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய பேர் வந்து பேசினாங்க. எங்களுக்கு வந்து காலையில அங்க டீ கூட குடிக்காம வருவோம், இங்க வந்தா நாங்க சா- எங்களுக்கு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு சாப்பாடுலாம் கொடுக்குறாரு எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசினாங்க முதல்வரை பத்தி. மேயர் பிரியா அவங்க வந்து சாப்பாடுலாம் பரிமாறினாங்க. ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்து ஒரு பதிவுல வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசும்போது என்ன சொல்லி போட்டிருக்காங்கன்னா, இந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் வந்து இந்த போராட்டத்துல இருந்தோம் எங்க இது குழுல. இதுல யாருமே நாங்க வந்து அந்த முதல்வர் முதல்வரை பத்தி முதல்வரை பார்த்து பேசவே இல்லை. அங்க பேசுனதுல நாங்க எ- எங்களோட இதுல உள்ளவங்க யாருமே கிடையாது. அவங்க வந்து ராம்கி நிறுவனத்தை சேர்ந்தவங்க, புதுசா வந்திருப்பாங்கல்ல அவங்க, பழைய வந்து இறந்து போனவங்க, வேலைக்கு வராதவங்களோட யூனிஃபார்ம் போட்டு நம்ம நாலு பேரை முன்னாடி நிக்க வச்சு பேச வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேச வச்சிருக்காங்க. எங்களுக்கு இதுல இருந்து யாருமே அது கிடையாது. எங்களோட போராட்டம் இன்னும் தொடரும். நாங்க வந்து முறையா நீதிமன்றத்துல பர்மிஷன் வாங்கிட்டு அனுமதிக்கப்பட்ட இடத்துல வந்து நாங்க கண்டிப்பா வந்து போராட்டத்தை தொடருவோம். எங்களுக்கு வந்து அவங்க பணி நிரந்தரம் செய்யாட்டி கூட ஏற்கனவே நாங்க செஞ்சுட்டு இருந்த வேலையாச்சும் எங்களுக்கு கொடுக்கணும் அவங்க. அப்படி இருந்தா மாட்டேங்கிற அந்த கோரிக்கை நிறைவேற்றினா மட்டும்தான் எங்களோட போராட்டத்தை நாங்க நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.